இந்த செடியை பார்த்தீங்களா, இலையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய இலையாக இருக்குது. இந்த இலைகளை வந்து நம்ம மருத்துவத்தில் வந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். தொண்டை புண்கள், தொண்டை வலி இந்த மாதிரி இருக்கிற நோய்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் காசா நோய்க்கு யூஸ் பண்ணிட்டு வரோம். இது கஷாயம் செஞ்சு குடிக்கையில் உடம்புக்கு அவ்வளோ நன்மைகளாக இருக்குது. தலைமுடி பிரச்சனைகளுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு வரையில் நீண்ட நாள் பட்ட நரைமுடிகளும் கூட நமக்கு சரியாயிடும். நம்ம இதை வந்து தேங்காய் எண்ணெயோடு பயன்படுத்திட்டு வரையில் நிறையா மாற்றங்கள் தரும். Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப முக்கியமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செடிகள் பார்த்திங்கன்னா மழை நேரங்களில் தான் அதிகமாக முளைக்கும். வெயில் நேரங்களில் இந்த செடிகள் வந்து அந்த அளவு வளர்ச்சி கிடையாது. நீர் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல நம்ம ரோ ரோட்டோரங்களில் அப்படியெல்லாம் நம்ம நிறைய பார்க்க முடியும். இந்த செடியில் உள்ளதை அப்படியே அந்த இலையை தொட்டோம் அப்படின்னா லைட்டாக வந்து சாஃப்டான சொனத்தன்மையோட அதை தொட்டோம் அப்படின்னா நமக்கு ஈரத்தன்மையும் இருக்கும், கொஞ்சம் பிசு பிசுன்னு லைட்டாக இருக்கும். இந்த செடிகளில் வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரையில் அவ்வளோ நோய்களுக்கு சரி பண்ணுது. மெயினாக காசா நோய், அந்த நோய்க்கு வந்து அவ்வளோ அற்புதமாக இந்த மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இதை வந் இந்த விதைகள் வந்து தங்கத்தோட விலை உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த விதைகள் வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குறப்பவுமே ரேட் அதிகமாக தான் இருக்குது. இது ஹேருக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன செடின்னு பார்க்குறீங்களா? புளிநகை செடி தாங்க. இந்த செடியை வந்து பல்வேறு பேர்களில் அழைக்கிறாங்க. எலி வராகி செடின்னு சொல்லுவாங்க, எலி விரட்டி சொல்லுவாங்க, எலி பிராண்டி, பிச்சு நகம், இதே மாதிரி பல வகையாக பேர் விட்டு இதை கூப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து புலிநகம் அப்படின்னாலே எங்கே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு புலிநகம்னு போட்டாலே இது ஃபுல்லாகவே வந்துடும். இலை வந்து பெரிய காடு போன்ற தோட்டத்தோடு கொண்டதாக இருக்கும். அப்படின்னா பெரிய இலையாக இருக்கும். நீங்கள் ரெண்டு கை மூணு கை வச்சாலும் கூட அப்படியே மறைக்கிற அளவுக்கு இருக்கும். காய் பார்த்திங்கன்னா சின்ன மாங்காய் எப்படி இருக்குமோ அதே அளவு தான் இந்த காய்களோட தோற்றம் இருக்கும். இதோட விதைகள் வர்றதுக்கு முன்னாடி இந்த காய்கள் காய்ந்து அப்படியே புலிநகை தோற்றத்தோடு இருக்கும். அதனால தான் இந்த செடிக்கு வந்து இந்த செடிக்கு வந்து புலிநகை செடின்னு சொல்கிறாங்க, தேள் கொடுக்கு செடின்னு சொல்லுவாங்க, காக்கா மூக்கு செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளை இந்த மாதிரி பேர் கேட்டு அழைக்கிறாங்க. புலிநகை செடியில் நம்ம எதெல்லாம் பயன்படுத்தலாம்னா இலை, வேர், காய், விதை இவை அனைத்தையுமே நம்ம வந்து மருத்துவ குணத்தில் பயன்படுத்த முடியும். புலிநகை செடியில் வந்து இப்போ நம்ம கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு இலைகளை எடுத்துக்கோங்க. அதாவது புலிநகை இலையை எடுத்துக்கோங்க. நன்னாரி வேறு சிறிதளவு எடுத்துக்கோங்க. துளசி நம்ம கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு தண்ணீரில் நல்லா க கொதிக்க விடுங்க. அதாவது இரநூறு எம்எல் நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா அது கொதித்து நூறு எம்எல் தண்ணி வரும் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா தேன் கலந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பனங்கள் கண்டு கலந்து நம்ம இதை காலை மாலையில் இரண்டு வேளையிலும் குடித்து வந்தோன்னா நமக்கு வந்து காசா நோய்கள் என்று சொல்லக்கூடிய டிபி நோய் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சரியாயிடும். எவ்வளோ நாள்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் இதை தொடர்ந்து கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வரையில் உங்களுக்கு பூர்ண குணமாகும். டியூபர்குலோசிஸ் என்று சொல்லக்கூடிய டிபி, அதாவது காசா நோயும் சரி, ஃபிக்ஸ் என்று சொல்லக்கூடிய காக்கா வலிப்பு நோயும் சரி, இந்த மூலிகையை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டு வரையில் சீக்கிரமாக சரியாகும். புண்கள், தீக்காயங்கள் இதுக்கெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, புளிநகை இலையை ஐந்து ஆறு எடுத்துக்கோங்க. இலையை வந்து அம்மியில் போட்டு ஒட்டுக்க அரைச்சிட்டு நம்ம ஒரு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயில் போ இந்த இலைகளை அரைத்த இலைகளை நல்லா போட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுறணும். கொடி கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு புண்கள், கட்டிகள், இந்த மாதிரி தீக்காயங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நம்ம தடவணும் அப்படின்னா சீக்கிரமாக சரியாயிரும். நீண்ட நாளாக வலியில் இருந்துட்டு ரணமாக இருக்கும், அந்த மாதிரி காயங்களும் கூட இதில் சீக்கிரமாக சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் தொண்டை புண்கள், தொண்டையில் வலி ஏற்படுறது, நுண்கிருமிகள், இதற்கு மஞ்சள் திப்பிலி சிறிதளவு வந்து திப்பிலி எடுத்துக்கோங்க. அதோட ஒன்று இரண்டு இலை வந்து நம்ம புளிநகை இலையை எடுத்துக்கிட்டு நல்லா இரநூறு எம்எல் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைங்க. நன்கு கொதிச்சதுக்கப்புறம் அது வந்து நூறு எம்எல் தண்ணியாக மாறணும். உங்களுக்கு நான் கஷாயம் போடுறப்பெல்லாம் நம்ம சொல்கிறது அப்படி தான். பாதிக்கு பாதி வந்து தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டிட்டு நம்ம அதை சாப்பிட்டுட்டு வரையில் தொண்டையில் உள்ள இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சரியாகும். நெறிக்கட்டிகள், வீக்கம், வீக்கங்கள், கொப்பளங்கள், கட்டிகள் இவைகள் எல்லாத்துக்குமே புளிநகை பழங்களை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரையில் சீக்கிரமாக சரியாகும். இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, கொட்டாங்குச்சி என்று சொல்லக்கூடிய தேங்காய் ஓடை எடுத்து எரிய வைத்து பழத்தை சுண்ட நல்ல சாம்பல் மாதிரி நம்மளை சுட்டு எடுத்துக்கணும். சாம்பல் ஆகுனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் நல்லா குழச்சி நம்ம இருக்கிற காயங்களில் இதிலெல்லாம் தடவிட்டு வரையில் சீக்கிரமாக அதுவும் சரியாயிடும். ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த பழத்தில் அதிகமாக இருக்கிறதுனால எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ சரி, இது வந்து குப்பைமேனி தழை எடுத்துக்கோங்க, புளிநகை இலையும் எடுத்துக்கோங்க, அதோட கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா மூணையும் அம்மியில் விட்டு நீங்கள் அரைச்சி நம்ம தோள்களில் தடவிட்டு வரையில் நம்ம தோலில் ஏற்படுற பல்வேறு பிரச்சனைகள், சொறி, சிரங்கு, கட்டிகள், வீக்கங்கள் அவை அனைத்துமே நம்ம இந்த இதை அரைச்சி தடவிட்டு வரையில் உங்களுக்கு மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் விஷப்பூச்சி கடிக்கும் இல்லையா, தேள், பாம்பு போன்றவையெல்லாம் நம்மளை கடிக்கிறப்போ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கரு மிளகு வந்து பதினஞ்சு ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க.
புளிநகை இலையை வந்து ஒரு நான்கே நான்கு கொழுந்து இலையை எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா ஒட்டுக்க அரைச்சி தண்ணீரில் போட்டு கொதிக்க விட்டு இந்த தண்ணியை வந்து விஷக்கடி ஏற்பட்டவங்களுக்கு குடிக்க கொடுத்தோம் அப்படின்னா சிறிது நேரத்தில் அந்த விஷங்கள் முறிஞ்சிடும். விதைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்ம முன்னாடியே சொல்லியிருப்பேன் தலைக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு. இந்த விதைகளை வந்து கொஞ்சம் சேகரிச்சுக்கோங்க. அது ஒரு கால் லிட்டர் இல்லை அரை லிட்டர் ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டையுமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு சேகரித்து வச்சுட்டு நீங்கள் நரைமுடிகள் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக தடவிட்டு வரையில் நரைமுடிகள் மறைஞ்சிரும். நீண்ட நாள் பட்ட நரைமுடிகளும் கூட சீக்கிரமாக மறைஞ்சிரும். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம நரைமுடிகளும் நமக்கு வராது. இந்த விதைகளை வந்து இன்னும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த விதைகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு உங்களை தோலில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் இது அரிப்பெல்லாம் ஏற்படும் இல்லையா, ஒருத்தவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை தடவிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த விதையும் சரி இந்த நல்ல எண்ணெயும் சரி அந்த அரிப்புகளை கண்ட்ரோல் பண்ணி சீக்கிரமாக நம்ம தோல் வந்து பளபளப்பாகும். புளிநகத்தோட இலைகள், வேர்கள், காய்கள், விதைகள் இவை அனைத்துமே நம்ம யூஸ் பண்ணி ஒவ்வொரு நோய்களையும் கூட நம்ம சரி செய்ய முடியும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைகளை வந்து ஓமகுண்டத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் உள்ள தீய சக்திகளை நீக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. மாந்திரிக பிரச்சனையிலையும் யூஸ் பண்ணுறாங்க. அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் உங்களுக்கு எது தெரியலங்கிறத என்னால் புரிய வைக்க முடியும். பாய்.